வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் பார்த்தோம் நம்ம சேலம் மாவட்டத்தில் நடக்கிற konganapuram சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சந்தைங்கிறதுனால சேவல் அதிகமாக வந்துருந்துச்சுங்க. சேவலோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலாக போயிடுச்சுங்க. மேக்ஸிமம் எல்லாமே ரெடி கண்டிஷன் சேவலாகவே நம்ம சந்தைக்கு இந்த வாரம் வந்துருந்துச்சுங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, மயிலுங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷன் மாதிரி சொல்லியிருந்தாங்க சேவல்காரங்க. இது மாதிரி தரமான சேவல் வேணும்னா நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. சேவல் நம்ம பறவை வச்சு பார்த்தீங்கன்னா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் வந்து பொட்டைக்கு எதுவும் போடலைங்க, கடுதை தான் போட்டு வச்சிருக்கிறங்க மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, காகுங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. இந்த சேவலும் ரெடி கண்டிஷன் தாங்க. பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கிறாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசி கூட ஏதோ குறைச்சி எடுத்துக்கலாங்க. சேவல் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு.
சேவலோட வெயிட் நாலு முந்நூறு இரநூறு சொன்னாருங்க சேவல்காரரு. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவலை பறவை வச்சு பார்த்து கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. சேவல் ரெடி கண்டிஷனுங்க. சேவல் நல்லா பறக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா கூட ரேட்டு பேசிக்கிறங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாரு.
இந்த
சேவலோட ரகம் பாருங்க, கடுக்கா போதின்னு சொல்லுவாங்க. சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இரநூறு சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. விலைன்னு கேட்கும்போது ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவல் ரெடி கண்டிஷன் மாதிரி சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல்னா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரிச்சு கூட எடுத்துக்கலாங்க. சேவல் பக்கா கண்டிஷன் இருக்குங்க.
இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சேவல் பக்கா கண்டிஷன் மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி பொட்டைக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. விளையாட்டுக்கு பயன்படுத்துறது கூட இந்த சேவலை எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு சேவல்காரங்க. சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான சேவலாக இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் பிடிச்ச பட பறவை வச்சு பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு.
இந்த சேவலோட ரேட்.
சேவல் பக்கா கண்டிஷன் ரெடியாக இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி பொங்கல் கூட ரெடி கண்டிஷன் தான் சேவல் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி பொங்கலுக்கு ச சேவல் தேடி நண்பர்கள் நம்ம சனிக்கிழமை நடக்கிற கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் இது மாதிரி நல்ல தரமான குவாலிட்டியான சேவலாக எடுத்துக்கலாம். இந்த சேவலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இரநூறுங்க சேவல்காரர் சொன்னது.
இந்த
விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவல் பார்த்துட்டு கூட நம்ம ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் ரெடி கண்டிஷன் மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தையில் எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பேசி அனுசரித்து குறைச்சி கூட எடுத்துக்கலாம்.
இந்த சேவலோட
ரகம் பாருங்க, மயிலில் இருக்குதுங்க. உச்சிப்பு கொண்டையில் இருக்குது. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மூணு அறுநூறுங்க. இது மாதிரி சேவல் கூட சந்தையில் எடுத்துக்கலாங்க. சேவல் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்ல சொல்லியிருந்தாருங்க.
இந்த சேவலோட
சேவலோட வெயிட்டுன்னு பார்த்தோம்னா நாலு எட்நூறு சொல்லியிருந்தாரு. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரு. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம கொங்கணாபுரத்தில் நடக்கிற சனிக்கிழமை சேவல் சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. சேவல் பக்கா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனில் இருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் வேணா கூட நம்ம சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பேசி விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க.
இந்த சேவலோட
சேவல் கட்டுத்தர தான் போட்டு வச்சிருங்க, பொட்டைக்கு எதுவும் போடலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. சேவலோட வெயிட்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு தொள்ளாயிரங்க.
சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்க. விளையாட்டு பரிமாற்றங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல்னா கூட நம்ம கொங்கணாபுரத்தில் நடக்கிற சந்தைக்கு வந்தோம்னா எடுத்துக்கலாம்.
இந்த
சேவலோட ரகம் பாருங்க, காகங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருக்காருங்க சேவல்காரரு. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனில் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பேசி கூட அனுசரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம பேசுறதை பொறுத்து பேசி கூட எடுத்துக்கலாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னாருங்க.
இந்த சேவலோட
சேவல் விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு. சேவலையும் பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பேசணும், நம்ம அனுசரித்து எடுத்துக்கலாங்க, குறைச்சும் கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். நீங்கள் பறவை வச்சு பாருங்க, பறவை பார்த்துட்டு பறவை பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி சேவல் வேணும்னா கூட காகத்தோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு முந்நூறு சொன்னாங்க சேவல்காரரு.
இந்த
விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் பறவை வச்சு பாருங்க, பறவை பார்த்துட்டு கூட ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் ரெடியாக பக்கா கண்டிஷனுங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. பறவை வச்சு பார்த்துட்டு பறவை பிடிச்சா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, மயிலுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு.
இல்லை வீடியோ
வெயிட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு இரநூறுங்க. சேவலோட வெயிட்டு மூணு இரநூறுங்க. சேவல் பக்கா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. இது மாதிரி சேவல் ஒன்று கூட சந்தையில் எடுத்துக்கலாங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்தீங்கன்னா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. நீங்கள் எந்த சேவலை கூட பறவை வச்சு சேவலோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க.
இந்த பார்த்து எடுத்து
சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனில் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்கள் பறவை வச்சு பாருங்கள், பறவை வச்சு பத்து ரூபா ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருக்காரு. இப்போ சேவலை வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு எதுவும் போடலிங்க, கடுத்தரை தான் போட்டு வச்சிருக்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. சேவல் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சேவல் ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
சொன்னாருங்க.
டை பிளாக்லங்க, வால்கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. கால் எதுவும் ஆணிக்கால் இல்லைங்க. உச்சிப்பூ கொண்டையில் இருக்குதுங்க. சேவல் பக்கா கண்டிஷன் ரெடியாகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது விளையாட்டுக்கும் பயன்படுத்துறாங்க, பொட்டைக்கு போகிறது கூட யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி விலை வந்து பார்த்தீங்கன்னா சேவல்காரர்கிட்ட கேட்டிருந்துங்க.
இந்த சேவலோட விலை சொல்லி
விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷனுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நீங்கள் பறவை வச்சு பாருங்க, பறவை வச்சு பார்த்துட்டு ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லுங்க. சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறு சொல்லியிருந்தாரு சேவலோட வெயிட்டு. சேவல் தர பக்கா கண்டிஷன் மாதிரி விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரூபா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க சேவல்காரரு.
இந்த சேவலோட விலை
சேவலோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது நாலு முந்நூறு சொல்லியிருந்தாருங்க சேவலோட வெயிட்டு. வால்கட்டு ரெக்கை எல்லாமே நல்லா இருக்குது. கால் இது ஆணி கால் இல்லைங்க. நீங்கள் பறவை வச்சு பார்த்துட்டு ரேட்டு பேசிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. நம்ம பறவை வச்சு பார்த்துட்டு பறவை எப்படின்னு பார்த்துட்டு கூட ரேட்டு பேசி சேவல் எடுத்துக்கலாங்க. இந்த சேவலோட ரகம் பாருங்க, மயிலில் இருக்குது, கப்பு மயிலில். விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐநூறு சொல்லியிருந்தாருங்க சேவலோட விலை. வெயிட்டு நாலு முந்நூறு சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவலோட கூட எடுத்துக்கலாங்க. சேவல் பக்காவாக ரெடி கண்டிஷன் மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாரு. இது மாதிரி சேவல் ஒன்றா கூட நம்ம சனிக்கிழமை நடக்கிற konganapuram சனிக்கிழமை சந்தைக்கு வந்தோம்னா இதுக்கான ரெடி கண்டிஷன் சேவல் வேணாலும் எடுத்துக்கலாங்க.
பார்த்து
இல்லை நாம் ரெடி பண்ணி விற்கிற மாதிரி இருந்தால் கூட சேவல் வேணும் கூட சந்தையில் எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு ரெண்டு மணிலேருந்து சந்தை ஆரம்பிச்சிருதுங்க. சனிக்கிழமை காலையில் ஒரு எட்டு மணி எட்டரை வரைக்குமே சந்தை போயிட்டு இருக்குது. நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாநிலம் வெளி மாவட்டத்துலேருந்து வியாபாரிகள் நடக்கிற konganapuram சேவல் சந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளி மாவட்டம் மட்டும் இல்லைங்க, வெளி மாநிலத்துலேருந்து கூட நம்ம சந்தைக்கு சேவல் எடுக்கிறதுக்காக வார வாரம் நிறைய நண்பர்கள் நைட்டே வந்துடுறாங்க.
நம்ம சனிக்கிழமை
நம்ம வெள்ளிக்கிழமை நைட்லேருந்தே நம்ம சந்தை ஆரம்பிச்சிருதுங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மணிலேருந்தே சந்தை நடக்க ஆரம்பிச்சிருது.
வெளி மாவட்டத்துலேருந்து வர நண்பர்கள், அதே மாதிரி வெளி மாநிலத்திலேருந்து நிறையா வராங்க. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து கூட நிறையா நம்ம சந்தைக்கு வார வாரம் சேவல் எடுக்கிறதுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இது மாதிரி சேவல் தேவைப்படுற நண்பர்கள் இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதோ ஒரு கோழி பொட்டைக்கு போகிறதுக்கோ குஞ்சு இறக்கிறதுக்கு இது மாதிரி தேவைப்படுற நண்பர்கள் நம்ம சனிக்கிழமை நடக்கிற சேவல் சந்தைக்கு வெள்ளிக்கிழமை நைட்டே வந்தோம்னா சேவல் பார்த்து எடுத்துக்கலாங்க.
விளையாட்டுக்கு பயன்படுத்துறதுக்கோ
நைட்டு வந்து வர சேவல் எல்லாமே ரெடி கண்டிஷன் சேவலும் வந்துகிட்டு இருக்குது. ரெடி கண்டிஷன் இல்லாத சேவலுமே நம்ம சந்தைக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ரெடி கண்டிஷன் இல்லாத சேவல்னா நம்ம ரெடி பண்ணி கூட விற்கிற மாதிரி தான், வளர்த்துறதுக்கோ வேறு எதுக்கோ கூட யூஸ் பண்ணிக்கிறாங்கிற மாதிரி தான் நிறைய சேவல் வந்துகிட்டு இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சனிக்கிழமை நடக்கிற konganapuram சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடந்துகிட்டு இருக்குது. konganapuram பஸ் ஸ்டாண்ட்லேயே சந்தை அமைச்சிருக்குதுங்க. எங்கேயும் போகத்தில் நம்ம சேலம் மாவட்டம் சேலத்துலேருந்து எடப்பாடி வர வழியிலேயே நம்ம konganapuram இருக்குது. ஓமலூர்லேருந்து சங்ககிரி வழியில் சென்ட்ரல்லேயே வந்து பார்த்திங்கன்னா konganapuram பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. konganapuram பஸ் ஸ்டாப்லேயே வந்து சந்தை இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமை நைட்லேருந்து சந்தை ஆரம்பிச்சிருது. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு இது மாதிரி சேவல் எடுக்கணும் இல்லை விற்கணும் வாங்கணும்னா கூட சந்தைக்கு வந்து எடுத்துக்கலாங்க. விலையை வந்து பார்த்திங்கன்னா பொருளுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பொருளுக்கான ரேட்டு சொல்கிறாங்க. ஒரு சேவல் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு முன்ன பின்ன கூட இருக்கலாம். நம்ம பார்த்துட்டு நம்மளுக்கு சேவலை பிடிச்சி பறவை வச்சு பார்த்துட்டு கூட ரேட்டு பேசி எடுத்துக்கலாங்க.
சேவல் ரெடி கண்டிஷன் சேவல் வருங்க. ரெடி கண்டிஷனில் இல்லாத.
சேவலுமே வந்துட்டு இருக்குது. நம்ம எந்த சேவல் வேணாலும் எடுத்து பறவை வச்சு பார்க்கலாங்க. பறவை வச்சு பார்த்துட்டு சேவல் பிடிச்சுன்னா ரேட்டு பேசி கூட நம்ம எடுத்துக்கலாங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரிச்சு கூட எடுத்துக்கலாங்க. நம்ம கேட்டு காசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவலுக்கு இருபது ரூபா வசூல் பண்ணுறாங்க. நம்ம எத்தனை சேவல் கொண்டு போனால் ஒரு